இருந்து இன்னைக்கான வீடியோ வந்து பாத்துட்டீங்கன்னா பியூர் ஐமோனுக்கும் செம்புக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போறோம். நிறைய கஸ்டமர் வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி எனக்கு பியூர் ஐமோனா என்ன தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய கஸ்டமரே வந்து பாத்துட்டீங்கன்னா காலைல கால் பண்ணி எனக்கு வந்து பியூர் ஐமோனுக்கும் நார்மல் செம்புக்கும் நிறைய டிஃபரன்ஸ் தெரியலப்பா, அதனால நான் ஆன்லைன்ல ஐமோன் சிலைன்னு சொல்லிட்டு நான் ஒன்று வாங்கினேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருந்தேன். அப்படி நான் வாங்கி யூஸ் பண்ணும்போது எனக்கு அது செம்புனே தெரியல. நான் தினமும் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து நாங்க எங்க வீட்டுல வந்து பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணும்போது அது வந்து நாங்க அபிஷேகம் பண்ணும்போது ஐமோன் பொதுவா வந்து கலர் மாறும்னு சொல்லிட்டு உங்க பழைய வீடியோலாம் நான் பார்த்திருந்தேன். அப்படி நான் என்னோட இது நான் அப்படி பார்த்து இது வரைக்கும் நான் அப்படி பார்த்ததே இல்லை, எனக்கு இது என்னன்னு பார்த்துட்டு செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து வாங்கின சிலை வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த இந்த சிலை தான் ஐயனார் சிலை. இது வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க செம்பால செய்யப்பட்டது. இப்ப இந்த செம்பால நம்ம செய்ய செய்யப்பட்ட இந்த ஐயனார் சிலை வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க ஐமோன்னு சொல்லிட்டு. இப்படி இது வந்து வாங்கும்போது நம்ம பியூர் ஐமோனுக்கும் செம்புக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நல்லாவே காட்டுறேன் பாருங்க. இப்ப இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோன் செய்யப்பட்ட மெட்டல். இது வந்து முழுக்க முழுக்க இதோடைய கலரும் இதோடைய கலரும் பார்க்கும்போது நம்மளுக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிடும். எது செம்பு எது பியூர் ஐமோன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிடும். சில பேர் வந்து எனக்கு இந்த கலர் பத்திலாம் எனக்கு தெரியாதுப்பா, இப்ப நீங்க அந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க உங்களுக்கு தெரியும், நம்ம நார்மலா வந்து யூஸ் பண்றோம் எங்களுக்கு எப்படி தெரியும், இதுக்கு ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவாக வந்து பாத்துட்டீங்கன்னா பியூர் ஐமோன்றது வந்து பதினெட்டு கேரட் லுக்கில் தான் இருக்கும். அதாவது பழைய காலத்து தங்கட்டிலாம் யூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும் முழுக்க முழுக்க. இந்த மாதிரி வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி இந்த எல்லோ சேட்லயோ இந்த மாதிரி ஒரு இந்த இந்த கலர்ல இருக்காது. இப்போ இதை நம்ம எப்படி நம்ம செக் பண்ணி நம்ம வாங்கலாம், இது வந்து எனக்கு வந்து டூப்ளிகேட்டுன்னு எனக்கு தெரிய டூப்ளிகேட்டுன்னு தெரியாம எது ஒரிஜினல் பார்த்து எனக்கு வாங்கலாம்னா இதுக்கு ஒன்று இருக்கு. இது வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஐமோன் டாலர் இதெல்லாம் பஞ்சலோகத்தில் செய்யப்பட்டதுதான். ஒரு விபூதி இருக்கு, ஏதாச்சும் ஒரு துண்ணூறு இந்த மாதிரி துண்ணூறு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதை மேலே இப்படி வச்சுட்டு நல்லா தேய்ச்சி பாத்தீங்கன்னாலே டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சும்மா நார்மல் ஒரு துண்ணூறோ இல்லை ஏதாச்சும் ஒரு துணியை வச்சு இப்படி நல்லா நம்ம நார்மலா அப்படி தேய்க்க தேய்க்க அதோடைய தன்மை வந்து பல பல நல்லா இருக்கும். அதாவது இந்த சொக்கத்தங்கம் வந்து நம்ம தேய்க்க தேய்க்க வந்து ஜொலிக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தான் வரும். இப்போ இந்த நாம நார்மலா இப்போ நம்ம தேய்ச்சதுக்கும் இப்போ நம்ம நார்மல் நம்ம யூஸ் பண்ற ஐமோனுக்கு டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும் பாருங்க. இப்போ இந்த மாதிரி தான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஐமோன். இப்போ இந்த வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து சோசியல் மீடியால வந்து அதிகமா வந்து ரேட் வந்து கம்மியாகவும் கிடைக்குது, அது வந்து ஐமோன் சொல்லிட்டு நான் வாங்கி யூஸ் பண்றேன், அதுலயுமே எனக்கு நிறைய இதாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பொதுவாக வந்து பாத்துட்டீங்கன்னா ஐமோன் வந்து பாத்துட்டீங்கன்னா ரொம்ப சீப்பா கிடைக்குது அப்படின்னா நம்மளே இதை யோசிக்க வேண்டியதுதான். ஏன்னா ஐமோன்ல வந்து அஞ்சு லோகத்தை வச்சு செஞ்சாதான் வந்து அது ஐமோன் வந்து வரும். இப்போ நம்ம அந்த ஃபைவ் மெட்டல் நம்ம செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் காப்பர், அதாவது ஒரு செயினே வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மேல இருந்தா இப்ப செயின் இருக்கு. இப்ப இருக்கும்போது நம்ம இந்த ஐமோன்ல வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அஞ்சு லோகத்தை நம்ம செய்யும் போது எப்படி ஒரு நூறு ரூபாய்க்காண்டியும் ஒரு இருநூறு ரூபாய்க்காண்டி எப்படி நம்ம மெட்டல் செய்ய முடியும், அதோடைய குவாலிட்டி எப்படி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த காப்பு வந்து ஒரு மார்க், அதாவது ஆன்லைன்ல வந்து ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னாங்கன்னா இதோடைய ஐநூறுரூவா ரேட்னா இதுக்குடைய செய்யக்கூடிய மெட்டல் சார்ஜஸ் எவ்வளோ, மேக்கிங் சார்ஜஸ் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஐநூறுரூவாக்குள்ள நம்ம வந்து ஒரு அஞ்சு மெட்டல் வாங்கிடலாமா, வாங்கி வந்து நம்ம எந்த அளவுக்கு செய்ய முடியும், வேலை பார்க்கக்கூடிய ஆசாரியில இருந்து மெட்டல்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம அந்த காசை தான் நம்ம இது பண்ண முடியும். இப்போ ஐநூறுரூவா நம்ம கொடுக்குறாங்கன்னா அதுல ஒரு ப்ராஃபிட் அமௌண்ட்னு ஒன்று இருக்கும். இப்போ ஐநூறுரூவானா அவங்களோட ப்ராஃபிட் வந்து அதிகபட்சம் வந்து ஒரு இரநூறுவாச்சும் வைப்பாங்க. எந்த கிளையுமே ஒரு இரநூறுவா நூறுரூவா வச்சு குறைஞ்சு கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. இப்போ இரநூறுவா வைக்கிறாங்க அப்படின்னா முந்நூறுவாய்க்கு எப்படி ஒரு ஐம்பொனை வந்து நம்ம தரமான ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம செய்ய முடியும், எப்படி வந்து அது வந்து அது ஐம்பொனா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம யோசிச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். காஸ்ட்லியா இருக்கு, அது ப்ராடக்ட் நல்லா இருக்கும் அப்படின்னா அதுலயுமே ஃபேக்காவும் இருக்கும். இப்போ முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி செம்பை வந்து வாங்கிட்டு ஐம்பொன்னு சொல்லிட்டு விற்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதை வந்து நம்ம எனக்கு தெரியல, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதுக்காகவும் அந்த வீடியோ இருக்கு. இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஐம்பொனால செய்யப்பட்ட சிலையில இருந்து இந்த மோதிரம், சின்ன சின்ன டாலரு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஐம்பொனால செய்யப்பட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. முழுக்க முழுக்க வந்து நீங்க எங்கனாலும் டெஸ்ட் பண்ணி பாத்துக்கலாம், இதை நம்மளே நம்ம செக் பண்ணி கையில கொடுத்துக்கலாம். இப்போ முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ நார்மல் இந்த மாதிரி நம்ம காப்புல இருந்து சின்ன சின்ன பொருள்ல இருந்து இப்போ நம்ம நார்மலா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி யூஸ் பண்ணுவோம். இப்போ இப்ப இருக்க கிளைமேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து ஹீட்டான இருக்கும் பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து வெள்ளி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாக் ஆயிரும். ஆனா ஐம்பொனுடைய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா நம்ம எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து பாடி கிட்ட வெளியே எடுக்கதான் செய்யும். அப்படி பாடி கிட்ட வெளியே எடுத்தோம் இது வந்து தேய தேய்மானம் ஆக ஆக வந்து சொக்கத்தங்க மாதிரி தான் வரும். அப்படி இருக்க பாத்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஐம்பொன் வந்து வெள்ளியை காட்டிலும் இது வந்து பெஸ்டானது. இப்ப நார்மலா வந்து நான் வந்து இந்த காப்பு வந்து நான் யூஸ் பண்றேன், எனக்கு வந்து இதே இதுல வந்து நம்ம வெளியில யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஓவர் ஹீட்டான பாடிக்கு வந்து சீக்கிரமா வந்து பிளாக் ஆயிரும். அப்போ பிளாக் ஆகும்போது பாத்தீங்கன்னா அந்த வெள்ளின்றது வந்துமே வேஸ்ட் ஆயிரும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் பாலிஷும் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஏதாச்சும் வாரத்துக்கு ஒரு வாட்டி இப்படி வாஷ் பண்ணாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு துணியை வச்சு இப்படி தேய்ச்சாலோ நல்ல சைனிங் கொடுக்கும். அதாவது பதினெட்டு கேரட்டுக்குள்ள நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் வரும். இப்போ இந்த மாதிரி மெட்டல் வந்து பாத்துட்டீங்கன்னா இதுல எல்லா டிசைன்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ வந்து சில பேர் வந்து கோயிலுக்கு காணிக்கையா கொடுப்பாங்க, இல்ல இஷ்டப்பட்ட தெய்வத்தை வந்து நான் கையில வந்து நான் போடணும், என் கூடயே எனக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ இது வந்து பாத்துட்டீங்கன்னா சிவனு, நந்தி, இப்ப இந்த மாதிரி பெருமாள் காப்பு, வராகி அம்மன் காப்பு, சூலம், எல்லா மாடலுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லா சைஸ்லயுமே இருக்கு. இது நீங்க எத்தனை கிராம்ல இருந்து, அதாவது எனக்கு இந்த வெயிட்ல பண்ணி கொடுங்க, எனக்கு ரொம்ப கனமா இருக்கணும், நான் வந்து கால் தண்டையா யூஸ் பண்ணுவேன், சில பேர் வந்து கையிலையும் யூஸ் பண்ணுவாங்க, எனக்கு என்ன வெயிட்ல கேட்டாலும் நம்ம பண்ணி கஸ்டமைஸா பண்ணி கொடுத்துருக்கோம். அது மாதிரி நீங்க எந்த தெய்வம் நீங்க கேட்டாலுமே நம்ம அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸா பண்றோம். இப்ப காப்பு மட்டும் நம்மகிட்ட இருக்கு அப்படின்னா நம்மகிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. இப்ப இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஐம்பொன்ல செஞ்சுட்டு உங்களுக்கு அக்யூரேட்டா வந்து அந்த முருகனுடைய ஃபேஸ், ராஜாலங்காரம் சொல்லுவாங்க இல்லையா, அதோடைய சின்ன முகத்தோட ஒரு நுணுக்கம் கூட அவ்வளவு அழகா இருக்கும். இது ஏன் அப்படின்னா நம்ம வந்து இந்த கோல்டு, அதாவது தங்கத்துக்கு வேலை பார்க்குற ஆசிரியை வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேலை பார்ப்போம். அப்படி வேலை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதோடைய ஃபினிஷிங் வந்து அக்யூரேட்டா இருக்கும். இப்ப நார்மலா நம்ம வந்து இஷ்டப்பட்ட தெய்வத்தை நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா அதோடைய முக அமைப்புன்றது வந்து நல்லா இருக்கணும். அப்படி இருந்தாலும் நம்மளுக்கும் மனசு திருப்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம நார்மலா இந்த மாதிரி காப்பரோ இல்ல இந்த மாதிரி இது பண்ணோம்னா அதுல இருக்கிற ஃபினிஷிங்கை காட்டிலும் இது வந்து அக்யூரேட்டா இருக்கும். இப்ப ரெண்டுக்குமே நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும்.
இது மட்டும் இல்லாம இதுலயுமே வந்து பாத்துட்டீங்கன்னா நார்மல் இந்த மாதிரி ரிங்கு, வேல் ரிங்குல இருந்து இந்த வேலு, சின்ன சின்ன வேலு, அதாவது பாக்கெட்ல வச்சிருக்கிற மாதிரி கேட்பாங்க, கார் ஸ்டாண்ட்ல வைக்கிற மாதிரி கேட்பாங்க. இந்த மோதிரம், அதுமாதிரி பெரிய சைஸ் இந்த மாதிரி வேலு, எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நம்ம இதே மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து நிறைய மாடல், அதாவது மோதிரத்துலயே வந்து பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து சாமி வச்ச உருவங்களா இருக்கட்டும் சரி, ஒரு சிங்கமா இருக்கட்டும் சரி, எந்த நம்ம ஒரு தெய்வத்தை நம்ம வழிபடக்கூடிய தெய்வத்தை எதை நீங்க சொன்னாலும் நம்ம கஸ்டமைஸா பண்ணி கொடுக்குறோம். இது எல்லா சைஸ்லயுமே இருக்கும். இப்போ முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட நிறைய.